ஹரி ஓம் மகா காளி. இந்த சமூகம் எங்கும் மனிதர்களை மதிப்பீடு செய்வது எதை வைத்து? ஒரு மனிதனுடைய சமூக வாழ்வியல் செயல்பாடுகளை வைத்தா, அவருடைய தனி வாழ்க்கை சார்ந்த செயல்பாடுகள் செய்திகளை வைத்தா? இத்தகைய ஒரு தடுமாற்றம் இந்த சமூகம் எங்கும் தற்காலத்தில் பரவி நிற்கிறது. தனி வாழ்க்கையில் பெரிய சாக்கடையாக இருக்கிறான், அதர்மம் நிறைந்த வாழ்வு, பலதார வாழ்க்கை, மது மாது என்கிற தீய ஒழுக்க பழக்கங்களோடு தொடர்புடையவனாக இருக்கிறான். ஆனால் பொது வாழ்க்கையில் பெரிய அன்னதான பிரபு, பெரும் அதிகாரமிக்க நாற்காலியை அலங்கரிக்கிறான். இல்லை பெரும் செல்வ செல்வாக்கு நிறைந்த தொழில்களுக்கு அதிபதியாக இருக்கிறான். இப்போ ஜனங்க என்ன செய்கிறாங்க? அவர் ஐயா தெரியுமில்ல யாருன்னு, அடாடாடா எத்தனை காலேஜ் எத்தனை ஸ்கூலு எவ்வளோ பெரிய நிலையில் இருக்கிறாரு, பெரிய மனுஷங்க, அவர் நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு வந்தது எங்களுக்கெல்லாம் பெருமை என்று இந்த சமூக மனோபாவத்தில் ஒரு காட்சி மாற்றம் ஏற்படுகிறது. என்னங்க அந்த மனுஷன் முத பொண்டாட்டி ஏதோ கேஸ் போட்டு ஊரெல்லாம் ஒரே சிரிப்பாக சிரிக்குது, அவருக்கு பல தொடர்பு இருக்காம, தனி வாழ்க்கையில் ரொம்ப அசிங்கமான சம்பவங்கள்லாம் அவர் வாழ்க்கையில் பேசிக்கிறாங்களே, அதெல்லாம் பர்சனலுங்க, அது பர்சனல் லைஃப்பை பற்றி நம்ம பேசக்கூடாது. அது பெரிய மனுஷன்னா கொஞ்சம் அப்படி இப்படி இருக்க தானங்க செய்யும். இந்த போதனைகள் வருங்கால தலைமுறைக்கு மிக பெரும் ஆபத்தான போதனைகள். ஒரு பள்ளிக்கூடத்தில் பயின்று கொண்டிருக்கிற மாணவன் அந்த பள்ளியை நிறைவு செய்துவிட்டு வெளியே வருகிற போது மதிப்பெண் சான்றிதழ் மட்டுமல்ல, கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டுன்னு ஒன்று கொடுக்குறாங்க. இந்த பள்ளியில் பயின்ற மாணவன் நல்ல பண்புகளோடு பயின்றான், இருந்தான், அவனுடைய செயல்பாடுகள் யாவும் நெறியோடு இருந்தது என்பதை ஒரு சான்றாக தருகிற பழக்கம் நம்மள்கிட்ட இருக்கா இல்லையா? ஒரு அரசு பணிக்கு செல்லணும், அவர் ஏதாவது அடிதடி வம்பு வழக்கு இதில் போலீஸ் ஸ்டேஷனு கோர்ட்டு ஜெயிலுன்னு போனாரா இல்லையா, பார்த்துக்கிட்டு வேலை கொடுங்கிற நிலை இருக்கா இல்லையா? இருக்கு. இப்படியான நிலைகளோடு ஒரு தொடக்கத்தை உருவாக்குகிற இந்த சமூகம் இந்த ஒட்டுமொத்த நிர்வாகத்தையும் ஆட்சி செய்கிற நிலையில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் வாழ்க்கையில் என்ன சொல்கிறான், பர்சனல்லாம் பார்க்கக்கூடாது சாருங்கிறான். நீங்கள் இவ்வளவு பெரிய நிலையில் வந்து அமர்கிறீர்கள், ஆட்சி அதிகாரத்தை நடத்தக்கூடிய இடத்துக்கு வருகிறீர்கள், ஆனால் உங்கள் மேலே இவ்வளவு கேஸ் இருக்க, உங்கள் மேலே கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டு அவ்வளோ சரியாக இல்லையே, அதனால் நீங்கள் எப்படி தேர்தலில் நிற்க முடியும், நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னாலும் உங்களை எப்படி மந்திரியாக்க முடியும் என்கிற கேள்விகள் வருகிறதா? வர்றதே இல்லையே. ஒரு நிலைக்கு மேலாக இந்த சமூகத்தினுடைய பார்வை ஏன் அப்படியே அடியோடு மாறி விடுகிறது? இன்றைக்கு சமூகத்தினுடைய மேல்நிலைக்கு வந்து கொண்டிருக்கிற, பொது வாழ்க்கையில் பேரோடு விளங்குகிற எந்த துறையில் இருக்கிறவர்கள்லையும் ஒரு சிலருடைய வாழ்க்கையை பார்க்கிற போது, அது ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், அறநெறி தவறிய ஒரு தனி வாழ்க்கையை அவர்கள் சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். பெண்ணாக கூட இருக்கலாம், பெரிய நிலையில் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு இழிவான ஒரு செய்தியை அவங்க வட்டாரத்தில் இருக்கிற உதவியாளரோ ஓட்டுநரோ யாரோ ஒருத்தன் மெதுவாக, அது ஏங்க அது கொஞ்சம் வெளியில் சொன்னால் அசிங்கங்க, என்ன பண்ணுறது, அந்த ஐயாவுக்கு அப்படி ஒரு பலவீனம் இருக்குது, அந்த அம்மாவுக்கு அப்படி ஒரு பலவீனம் இருக்குது அப்படிங்கிறான். என்னடா இவ்வளவு பெரிய ஒரு அசாத்திய வெற்றியை பொது வாழ்க்கையில் சந்திச்சிருக்கிறான், தனி வாழ்க்கையில் இப்படி கோட்டை விட்டுருக்கிறானே. என்றைக்கா இருந்தாலும் இந்த ஒரு இழி பெயர் அவனுடைய வாழ்க்கையில் தொக்கி நிற்குமே அப்படின்னு நல்லோராக இருக்கிற சாமானியர்கள் கேட்கிற போது தர்ம சங்கடத்துக்கு உள்ளாவரா. ஆனால் சம்பந்தப்பட்டவன் பளிச்சுன்னு இருக்கான். அதை ஒரு அழுக்காகவோ அசிங்கமாகவோ அவர்கள் உணர்றதில்லை. இதெல்லாம் பெரிய மனிதர்களுக்கு சகஜந்தானங்கன்னு சொல்லும் வழக்கம் சமூகத்தில் இருக்கு. நம்மளுடைய தேசத்தினுடைய ஒரு விதை நெல்லாக நாற்றுகளாக இருப்பது எது? ஒரு ஆரோக்கிய சமூகத்தின் அடிப்படை நாற்றுகளாக விதை நெல்லாக இருப்பது எதுன்னா குடும்பங்கள் தான். ஒவ்வொரு குடும்பத்திலையும் நன்னெறியை நாம் போதிக்கிறோம். நம் பிள்ளைகளை தர்மத்தோடு இயங்க வேண்டும் என பயிற்றுவிக்கிறோம். உங்கள் தாத்தாலாம் இவ்வளோ பெரிய நிர்வாகத்தை பண்ணார்ரா, ஒரு நாள் கூட போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் நின்னதில்லை, கோர்ட்டு படியேறினதில்லை, சொல்லுக்கு கட்டுப்பட்டாங்கடா, எழுத்து கூட அவசியம் இல்லை, சொன்னா செய்யணும்னு நினைச்சாங்க, சொல்லை தர்மம் என்று நினைச்சாங்கடா, இப்படியெல்லாம் வாழ்ந்துருக்கிறாங்க. அப்படி தாண்டா நம்ம வாழணும்.
அறம் தவறிய வாழ்க்கை கூடாது, நாமெல்லாம் அப்படி கிடையாது, 4 பேருக்கு நல்லது செஞ்சு வாழ்ந்திருக்கிறோம், யார் வயிற்றுலையும் அடித்து வாழ்ந்துடக்கூடாது என்று சொல்லக்கூடிய குடும்பங்கள் நம் தேசத்தில் நிறைந்து இருக்கிறது. அத்தகைய குடும்பங்கள்னால தான் இந்த தேசம் ஒரு ஆரோக்கியமான நிலையை பெற்றிருக்கிறது. ஆனால் அப்படி அடிநாதமாக இருந்து கொண்டிருக்கிற அந்த குடும்பங்களில் இந்த பர்சனல் லைஃப் சரியாக இருக்கணும். சோசியல் லைஃப்பில் நீ எப்படி ஜெயித்தாலும் ஜெயிக்கலைனாலும் உன்னுடைய தனி வாழ்க்கை என்பது பரிசுத்தமானதாக இருக்கணும், பிழையற்றதாக இருக்கணும். யாராவது ஒருத்தன் இன்னார் விட்டு புள்ள அப்படி போயிட்டானாம்ல, அது என்னப்பா அது ஏதோ ட்ரக்ஸுன்னு சொல்கிறாங்களே, ஏன் பக்கம் சொல்கிறதுக்கே சங்கடமாக இருக்கு என்று சொல்லும்படியாக வந்துடக்கூடாதுப்பா. இது ஒரு சூதுவாது நிறைந்த உலகத்தில் நீங்கள் ரொம்ப நிதானத்தோடு உங்களை தற்காத்து கொள்ள வேண்டும் என்று போதிக்க வேண்டும் அல்லவா? இப்போ எத்தனையோ துன்ப துயரமுடைய அன்பர்களோடு அடியேன் உரையாடும் நிலையை அம்பாள் உருவாக்கி வைத்திருக்கிறார். என் பையன் அமெரிக்காவில் தாங்க டாக்டர் படித்தான், MS படித்தான், 30 லட்சம் மாதம் சம்பாதிக்கிறான், அப்படி இருக்கிறான் இப்படி இருக்கிறான், என்ன பண்ணுறது? ஏதோ ஒரு சின்ன பலவீனம் இந்த ட்ரக்ஸில் போய் மாட்டிட்டாங்க. இப்போ அவனுக்கு ஏதோ அந்த மறுவாழ்வு சென்டர்லெல்லாம் வச்சு வைத்தியம் பண்ணுறோம், ஒன்றும் நடக்கலையே. எவ்வளோ பெரிய உயரத்தை அடைஞ்சு இன்றைக்கி எல்லாம் விட்டுட்டாங்க, ரொம்ப மோசமாக இருக்குது. அவனை கண்காணிக்க வேண்டிய நேரத்தில் கை தவறிட்டோம், அவனை கண்டிக்க வேண்டிய இடத்துல கொஞ்சம் செல்லமாக நடந்துட்டோம். ஒரு பர்சனல் லைஃப் என்பது பழுதில்லாமல் இருக்கணும், அதுதான் விலை மதிப்பற்றது, அதுதான் உன்னை நிம்மதியாக வைத்துக்கொள்ளும், உன்னை நிறைஞ்ச தூக்கத்தை கொடுத்து சந்தோஷத்தை கொடுத்து வாழ வைக்கக்கூடியது தனி வாழ்க்கையில் தரம் குறையாமல் இருக்கிற போதுதான்னு சொல்ல தவறிட்டோம். நீ பெரிய ஆளாகணும், அமெரிக்கா போகணும், அங்கே போகணும், இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், ஓஹோன்னு சம்பாதிக்கணும்டான்னு இதை சொல்லி சொல்லி வளர்த்தமே ஒழிய தனி வாழ்க்கை எல்லாவற்றையும் விட முக்கியம் என்பதை முக்கியத்துவம் படுத்தாமல் விட்டுட்டோம் என்று வயோதிகத்தில் பெற்றோர்கள் வருந்துகிறவர்களை யாம் எதிர்கொண்டு வருகிறோம். காரணம், இன்றைக்கு இந்த சம்பாஷணைகள் எப்படி இருக்கு? மனிதர்களை மனிதர்கள் ஒப்பிடுகிற போது, பிரமிக்கிற போது தெரியும்ல சார் யாருன்னு, பெரிய மனுஷங்க, பிரபலமானவருங்க, அவர் எவ்வளவு நிறுவனம் வச்சிருக்கிறாரு, சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில் பெரிய ஆளுங்க, வெளியிலே தெரியாது, நம்ம ஃப்ரெண்டு தான் அவர் என்று சொல்லுவான். ஆனால் அவருடைய தனி வாழ்க்கை மிக பெரும் சாக்கடையாக இருக்கும்.
இது தொழிலில், சினிமாவில், அரசியலில் தான் இத்தகைய மனிதர்கள் தனி வாழ்க்கையில் தரம் குறைந்தவர்கள் பெருசாக வெற்றி அடைந்தவர்கள் இருப்பார்கள் நினைக்க வேண்டாம். ஆன்மீகத்திலே இருக்காங்க. ஆன்மீகத்திலையும் தனி வாழ்க்கை தடம் புரண்டு அதல பாதாளத்தில் அசிங்கங்கள் நிறைந்த மானுடர்கள் உண்டு. இதில் அடியேன் சொல்ல இருக்கிற முக்கிய குறிப்பு என்னன்னா, பல பேருடைய சாப தோஷங்களை பெற்று பல பேர் வயிற்றில் அடித்து அகடுபுகடாக சம்பாதித்து ஏராளமான ஏக்கர் இடத்தை வளைத்து போட்டு அதை செய்து இதை செய்து அரசியலில் ஜெயித்து ஒரு மந்திரியாகி அல்லது தொழிலில் ஜெயிச்சு இப்படி பெரிய மனிதனாக இருக்கிறான்ல, அவர் வெளியில் தெரியாதுங்க. அவருக்கு 3 தாரங்க, வெளியில் தெரியாது, நீங்கள் யார்ட்டையும் சொல்லாதீங்கன்னு சொல்கிறான் பாருங்க. அந்த 3 தாரம் கட்டியிருக்கிறான் வைத்திருக்கிறான்னா அவனை நம்பி வந்த முதல் தாரம் விடுகிற ஒவ்வொரு கண்ணீர் துளியும் இருக்குது பார்த்தீங்களா, அது பெரிய பாவதோஷத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். அதுபோல அவன் செய்கிற அத்தனை பழிபாவ செயல்கள்லையும் வரக்கூடிய அந்த தோஷங்கள் இருக்கு பாருங்க, அது அந்த பிரபல மனிதரை சூழ்ந்து ஓங்காரமிட்டு எப்பொழுதும் ஒரு ஒப்பாரி குரல் கொடுத்து கொண்டே இருக்கும். அது அரூபமாக இருக்கிறதுனால நம்ம கண்ணால் தெரியாது. அப்படி ஒரு பிரபலமாக இருக்கிறாரு, பேராக இருக்கிறாரு, செல்வாக்காக இருக்கிறாரு, அவரை சொன்னால் உலகத்துக்கே தெரியுது, அவர் பக்கத்தில் நின்று நம்ம ஒரு செல்ஃபி எடுத்துப்போமேன்னு எடுத்துக்கிறான் பாருங்க, அவனுக்கும் அந்த தோஷம் வரும். அடியேன் சிலரை சந்தித்து தனி உரையாடல் செய்கிற போது சொல்லியிருக்கிறாங்க, அவங்களும் பெரிய மனுஷங்க தான். என் லைஃப்பில் முதல்ல அவரை சந்திச்சேங்க, அந்த சினிமா பிரமுகரை சந்தித்தேன், இந்த அரசியல்வாதியை சந்தித்தேன், அன்னியோட லைஃப் இருண்டு போயிட்டுங்கன்னு சொல்லுவான். என்னப்பா சொல்கிறீங்க? ஆமாங்க, அவர் போய் என்னைக்கு போய் பார்த்து ஒரு ஃபோட்டோ எடுத்தேங்க, அதோட மேட்ரு முடிஞ்சிட்டுங்க. எனக்கு என்னுடைய பிஸ்னஸ் லைஃபே போயிடுச்சுங்க, ஏதோ ஒரு சூனியம் மாதிரி ஆயிட்டுங்க. சில பேர் சொல்கிறாங்க நம்ம எனர்ஜியெல்லாம் அவர் வாங்கிட்டாருன்னு சொல்கிறாங்கங்க, இதுக்கு ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கன்னு எம்மை கேட்டவர்கள் உண்டு. அவர் அப்படி யாரை போய் பார்த்து ஃபோட்டோ எடுத்தால் அதோட என் வாழ்க்கை முடிஞ்சிட்டுன்னு சொல்கிறானோ அவனுடைய தனி வாழ்க்கை அத்தனை அதர்மமும் அத்தனை சாபதோஷங்களும் பெற்ற ஒரு வாழ்க்கையாக இருக்கும். பல பேரை ஏணியாக பயன்படுத்தி ஏறி வந்த பிறகு அவர்களை எட்டி உதைத்தவனாக இருப்பான். அவர்கள் வயிறெறிந்து குடித்த அந்த சாபம் சூழ்ந்து நின்று கொண்டிருக்கும். அப்படியான மனிதர்களை கொண்டாடுகிற மனிதர்களுக்கும் அந்த சாபம் வந்து சேர்ந்துடும்.
இந்த சமூகம் எங்கும் தனி வாழ்க்கையில தரத்தோடு வாழ்கிறவர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறான். சாதாரண மனிதர்களாக இருப்பான், ஏழைகளாக இருப்பான், குடிசையில் இருப்பான், மற்றவர்களுக்கு தெரியாத வெளிச்சம் படாத சாதாரண மனிதர்களாக எவ்வளோ பேர் இருக்கிறான். கீழே கிடக்கிற ஒரு பணத்தையோ நகையோ கூட நம்ம எடுத்தால் நமக்கு தான் வந்துருமோன்னு எடுத்து கொடுக்க வழி இல்லைன்னா கோயில் உண்டியலில் போட்டுட்டு போனவனாக இருப்பான். நம்ம வறுமைக்கு கிடைச்சிது, தெய்வம் நமக்கு கொடுத்துருக்குன்னு கூட நினைக்க மாட்டான். இது எதுக்குப்பா, யாரு தொலைச்சிட்டானோ, அவன் என்ன கண்ணீரும் கம்பளையுமா இருக்கானோ, அந்த காசு நமக்கு எதுக்குன்னு நினைக்கிறான் பாருங்க. வறுமையிலும் தவறு செய்ய சந்தர்ப்பங்கள் அமைந்தும் தடுமாறாமல் நிற்கிறான் பாருங்க, அவன்தான் நல்லவன். சூழ்நிலைகள் அமைந்தும் சூது பண்ணாம நிற்கிறான் பாருங்க, அவன்தான் உயர்ந்தவன். பல பேர் என்ன செய்வான், தடுமாறிடுவான் வாழ்க்கையில், தவறு செய்து விடுவான். காரணத்தை சூழ்நிலை மேலே வைப்பான். நான் காரணம் இல்லைங்க, அந்த சூழ்நிலை காரணமாக கொஞ்சம் அப்படி இப்படி தப்பு பண்ணும்படி ஆயிடுச்சு. என்ன செய்ய சொல்கிறீங்க, எதிர்பாராமல் கிடைச்ச தனிமையில் நான் கொஞ்சம் தடுமாறிட்டேன். ஆக சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் அமைந்த போதும் தர்மத்தை நிலைநாட்டுபவனாக, நெறி தவறாதவனாக வாழ்ந்திருக்கிறான் பார்த்தீங்களா, அவன் நல்லவன். இப்போ சமூகத்தில் ஒரு மனிதனுடைய மதிப்பீடாக எதை பார்க்கணும்? அவனுடைய சோசியல் லைஃபையா, பர்சனல் லைஃபையா? பர்சனல் லைஃபு ரொம்ப நல்லவருங்க, அவர் ரொம்ப நல்ல மனுஷன், எந்த தப்பு தண்டாவும் கிடையாது, அடுத்தவன் சொத்துக்கு ஆசைப்படாதவர். ஆனால் அவர் முன்னேறலைங்க, அன்னைக்கு இருந்தது மாதிரி இன்னைக்கு இருக்கிறார், கஷ்டப்படுறார். ஆனால் நல்ல மனிதர் என்று சொல்வார். ஒவ்வொருவர் வாழ்க்கையிலையும் இப்படி ஒரு நல்ல மனிதர்கள் விரல் விட்டு மின்னும் அளவுக்கு உங்களுக்கு அறிமுகமானவர்களாக இருப்பார்கள். அந்த நல்ல மனிதர்களை உங்கள் வாழ்க்கையில் ஒரு பொழுதும் உதாசீனப்படுத்தி விடாதீர்கள். உங்கள் வீட்டு சுப நிகழ்ச்சிகளுக்கு நல்லவன்னு பேர் எடுத்திருக்கான்ல சமூகத்தில், அவனை முதல்ல கூப்பிடுங்க. இப்போ எங்கள் மாவட்டம் மாதிரி வருமாங்க, எவ்வளோ பெரிய மனுஷன், இப்போ அடுத்து எம்எல்ஏ ஆக போகிறாரு, மந்திரி ஆவார், அவர் தான் முதல்ல நம்ம வீட்டு பொண்ணுக்கு தாலி எடுத்து கொடுக்குறதுக்கு அவர் தான் வச்சுருக்கிறார் என்று பிரபலமான மனிதர்களை நோக்கி ஓடாதீர்கள். சமூகத்தில் ஜெயிச்சிட்டான் அப்படின்னா அவன் நல்லவன் கிடையாது. நல்லவன் என்பது வேறு. அவன் சமூக வாழ்க்கையில் ஜெயிச்சிருக்கணுங்கிற அவசியமும் கிடையாது, கட்டாயமும் கிடையாது. நல்ல மனிதர்கள் ஒரு உடைந்த ஓட்ட சைக்கிளை உடமையாக வைத்து பயணிக்கிறவர்களாக இருப்பார்கள் எத்தனையோ பேர். அவர்களிடம் BMW car இருக்காது, பெரும் செல்வாக்கு இருக்காது, ஆடம்பரங்கள் இருக்காது.
ஆனால் அந்த காரில் வந்து பயணித்து போகிற போது பின்னாடியே முதுகுக்கு பின்னாடி 4 பேர் சொல்லுவான், 3 கொலை பண்ணியிருக்காங்க, என்ன பண்ணுறது, சட்டம் வீக்காக இருக்குது அப்படின்னு சொல்லுவான். இந்த சமூகத்தில் நாம் யாரை கொண்டாட வேண்டும்? இப்போ நீங்கள் ஒரு அரசியல் வாழ்க்கையை எடுத்துங்க, ஒரு ஸ்கூலில் பள்ளிக்கூடத்து மாணவனுக்கு கான்டாக்ட் சர்டிஃபிகேட் கேட்குறான், கொடுக்குறான். இந்த தேசத்தை ஆட்சி செய்யக்கூடிய ஒரு பங்காக விளங்குகிற ஆட்சியாளர்கள் வாழ்க்கையில் உங்கள் மேலே கொலை கேஸ் இருக்குது சார், இன்னும் தண்டனை வரலைன்னா கூட, தீர்ப்பு இன்னும் வரலைன்னா கூட அதை முடிச்சிட்டு வாங்க, நீங்கள் தேர்தலெல்லாம் நிற்காதீங்கன்னு யாராவது சொல்கிறானா? கான்டாக்ட் சர்டிஃபிகேட் உங்களுக்கு பத்தாதுன்னு கேட்குறானா? ஜனங்க ஓட்டு போட்டால் மக்கள் தீர்ப்பு, மகேசன் தீர்ப்பு, அவர் மந்திரி ஆகலாம் சார், எதை வேணாலும் ஆகலாங்கன்னு தானே ஒரு நடைமுறையை சமூகமும் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. ஓட்டு போடுற மக்களும் ஒத்துக்கிறான்ல. பர்சனல் லைஃப் சரியாக இருந்ததுன்னா தான் சார் பதவிக்கு வரணும், அவனை தான் நாங்கள் தேர்ந்தெடுப்போம்னு ஜனங்கள்லாம் சொல்கிறானா? இல்லை, சில நாடுகளில் அப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஓட்டு போடுகிற குடிமக்கள் தனி வாழ்க்கையில் எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் குடிமக்களை ஆட்சி செய்ய வருகிற அந்த பிரதிநிதி தனி வாழ்க்கையில் தடுமாறாதவனாக இருக்கணும் என்கிற நிலையே சில நாடுகளில் ஜனங்க நடைமுறைப்படுத்துவதாக கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்படி ஒரு நிலை வரணும்னு ஒரு ஏக்கம் இருக்குது. அதெல்லாம் ஒரு காணல் நீர் தான். எந்த மாதிரி ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையில் பின்பற்றணும்? சமூக அந்தஸ்து மிக்க மனிதர்கள், பேரும் புகழும் உடையவர்கள், பிரபலமான மனிதர்கள் நாடி ஓடாத. அவர் அந்த பிரபலத்தோடு அவர் நல்ல மனிதர், தனி வாழ்க்கையில் ஒழுக்கம் உடையவர், சுய ஒழுக்கம் மிகுந்தவர், நற்பண்புகள் நிறைந்தவர், ஏற்றுக்கொள். தனி வாழ்க்கை ஒரு பெரிய சாக்கடை, ஆனால் பொது வாழ்க்கையில் அவர் பெரிய முக்கிய மனிதர், பெரிய அதிகாரி, அரசியலில் பெரிய நிலையில் இருக்கிறார். இப்போ பெரிய இடத்துக்கு வரப்போகிறார், அவர் நமக்கு தேவை நினைக்காது. நல்லோர் கூட்டு வேண்டும், நல்லோர் சம்பந்தம் வேண்டும். அவர் பொது வாழ்க்கையில் எந்த நிலையில் இருந்தாலும் அதை பிரதானப்படுத்தாமல் நல்ல வாழ்க்கை வாழ்ந்த நல்லோரை நாம் கொண்டாட வேண்டும். நம் குடும்பங்களில் நாம் அதை போதிக்கணும், சொல்லி கொடுக்கணும்.
நல்லவர்களை நட்பாக்கு, நற்பண்பு உடையவர்களை நண்பர்களாக வைத்துக்கொள், நல்லொழுக்கம் உடையவர்களை உறவாக வைத்துக்கொள் என்று நம் குடும்பங்களில் நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். இந்த வாழ்வு எது முக்கியம் என்பதை அறியணும். ஆடம்பரங்களும் அந்தஸ்துகளும் அலங்காரங்களும் ஒரு நீர்க்குமிழி அமைப்பு கொண்டது, எந்த நொடியிலும் மறைந்துவிடும். ஆனால் நற்பண்புகள் மிகுந்த ஒரு வாழ்வை நாடுவோர், அதை நடத்துவோர் நிலைத்த ஒரு நிம்மதி கொண்ட ஒரு வாழ்வோடு வாழ்வர், மறைவர். ஹரி ஓம் மகா காளி.